Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anurakumara Dissanayake இப்போது நாடு திரும்பிவிட்டார். அவர் தனது பயணத்தின் பின்னர் உலக செய்திகளின் மீது ஒரு அவதானத்தை செலுத்தியிருந்தால் ஒருவேளை அந்த செய்திகளில் உள்ள சில செய்திகள் அவரை சொற்ப கணத்துக்கு ஏனும் சிந்திக்க வைத்திருக்கக்கூடும். ஏனென்றால் இலங்கை குறித்த ஜெனீவா தீர்மானத்தை ஒப்பேற்றிய இணை அனுசரணை நாடுகளில் முக்கியமான இரண்டு நாடுகளான பிரித்தானியாவும் கனடாவும் இப்போது சுதந்திர பலஸ்தீனம் என்ற விடயத்தில் உறுதியாக ஒரு அறிகுறியை காட்டியுள்ளன. குறிப்பாக சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவுகளை அவை எடுத்துள்ளன. G7 நாடுகளின் குடும்பத்தில், அதாவது உலகின் வலிமிகுந்த பொருளாதார நாடுகளை உள்ளடக்கிய G7 அமைப்பில் முதலில் இந்த சுழியை, அதாவது சுதந்திர பலஸ்தீனம் என்ற சுழியை ஆரம்பித்தது பிரான்ஸ். அதற்கு அடுத்ததாக இலங்கையின் இறுதி குடியேற்ற எஜமான் நாடான பிரித்தானியா அதில் இணைந்து கொண்டது. இப்போது கனடாவும் சுதந்திர பலஸ்தீனம் என்ற முடிவில் இறங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள ஐநா பொதுச்சபை அமர்வில் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க கனடா முடிவு செய்துள்ளதாக அதன் பிரதமர் மார்க் கார்னி அறிவித்தமை உடனடியாக இஸ்ரேலுக்கு இன்னொரு அடியை வழங்கியது. இஸ்ரேல் வழமை போலவே கனடா மீதும் தனது சீற்றத்தை வெளிப்படுத்தியது. எனினும் டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இஸ்ரேல் பலஸ்தீனம் ஆகிய இரண்டு தேசங்கள் என்ற தீர்வை பாதுகாக்க சுதந்திர பலஸ்தீன கொள்கை அவசியம் என கனேடிய பிரதமர் உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். ஆகமொத்தம் எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறும் ஐநா பொதுச்சபை அமர்வின் 80வது அமர்வு சுதந்திர பலஸ்தீன அதகலங்களால் நிச்சயமாகவே அந்த அரங்கை பரபரப்பாக்க போவது நிதர்சனமாகின்றது. கனடாவின் இந்த அறிவிப்பை உடனடியாகவே வரவேற்ற பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் இன்று அதிகாலையே கனேடிய பிரதமர் மார்க் கார்னியுடன் இந்த விடயத்தில் பேச்சுக்களை நடத்தியுள்ளார். இதற்கிடையே ஈழத்தமிழர்களின் விடயத்தில் தனது அதிகார மையத்துடன் கடும் போக்கு உள்ள நாடுகளில் முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய கனடா இலங்கையில் ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற விடயத்தில் உலகில் உள்ள வேறு எந்த நாடுகளையும் விட இறுக்கமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டுள்ள நாடாகவும் இருக்கின்றது. கனடாவில் தான் மிகவும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் இனப்படுகொலை சதுக்கம் மற்றும் அந்த சின்னமும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் திறந்து வைக்கப்பட்டது.
அவ்வாறான பின்னணியில் உள்ள கனடா தற்போது சுதந்திர பலஸ்தீனத்தை அறிவித்தமை கொழும்புக்கும் ஒரு முக்கியமான செய்தியாக கூடும். சுதந்திர பலஸ்தீனம் என்ற நிலைப்பாட்டை அமெரிக்கா என்னதான் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டாலும் இஸ்ரேலின் பலஸ்தீனர்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு தீர்வாக கனடா சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தயாரான நிலையில் என்றோ ஒரு நாள் இதே கனடா இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கும் சுதந்திர தாயகம் என்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடும் என்ற ஊகமும் கருத்தியலும் ஸ்ரீலங்காவுக்கும் அவதானத்தை வழங்கக்கூடியது. இதனால் தான் உலக செய்திகளில் இன்று Anurakumara Dissanayake ஒரு அவதானத்தை செலுத்தியிருந்தார். சுதந்திர பலஸ்தீனத்துக்கு கனடா அங்கீகாரம் வழங்க உள்ளதான இந்த செய்தி இலங்கையில் 2 முறை ஆயுத கிளர்ச்சியை செய்து ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் ஒரு ஏகாதிபத்திய சதி என, அதாவது மேற்குலகின் அன்றைய நாட்களில் அது அமெரிக்காவின் சதி என்ற நிலைப்பாட்டை கொண்ட JVP நீட்சியில் ஆட்சி செய்யும் AKDR சொற்ப கணத்தில் சிந்திக்க வைத்திருக்கக்கூடும். ஆனால் என்றோ ஒரு நாள் சுதந்திர தமிழர் தாயகம் என்ற நிலைப்பாட்டுக்கு கனடா அங்கீகாரம் வழங்கக்கூடும் என்ற கருத்தியல் சுதந்திர பலஸ்தீனம் என்ற அதன் நிலைப்பாட்டுடன் ஓரளவுக்கு இணைத்து பார்க்க வைத்தாலும் இதற்கு ஈழத்தமிழர்களின் அயராத உழைப்பும் பூகோள அரசியல் தட்ப வெப்பங்களுக்கு ஏற்ப அவர்களின் நகர்வுகளும் முக்கியமாக தேவைப்படுவது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை தமது இனத்தின் மீதான பெரு உதிரப்பலியை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ICCக்கு நிறுத்தவும், இல்லையென்றால் இலங்கையில் எதிர்கொண்ட இனப்படுகொலை உட்பட்ட பெரு இழப்புகளுக்கு இழப்பீடாக சுயநிர்ணய உரிமையை பெறுவதற்கு தமக்கு உரித்து என்ற நிலைப்பாட்டை அவர்கள் அனைத்துலக அரங்கில் முன்வைத்தாலும் உலக ஒழுங்கு நிலவரங்களையும் ஈழத்தமிழர்கள் நோக்கிக் கொள்வது முக்கியமான ஒரு விடயம். இந்த பின்னணியில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்னும் சில மணி நேரங்களில் நாட்காட்டியில் பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி என்ற நடைமுறையும் சவாலுக்குரியதாக மாறுகிறது. அமெரிக்க சந்தையில் இலங்கையுடன் போட்டி போடும் சில நாடுகளுக்கு ஏற்கனவே அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கடைக்கண் பார்வை சலுகைகளை வழங்கியிருக்கின்றார். ஏற்கனவே அந்த நாடுகளுக்கு அறிவிக்கப்பட்ட வரி வீதத்தை அவர் குறைத்திருக்கின்றார். அந்த வகையில் வியட்நாமுக்கு தற்போது 20% வரி ட்ரம்பால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பெரியண்ணருக்கு அவமானமாக இருந்தாலும் கூட அதற்கு இலங்கையை விட குறைவாக 25% வரி விதிக்கப்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்துக் கொண்டார். அதே போல ஆரம்பத்தில் 35% வரியை எதிர்கொண்ட பங்களாதேசுக்கும் சலுகை கிட்டிக்கொள்ளும் வகையில் அமெரிக்க நகர்வுகள் எடுக்கப்படுகின்றன. ஆனால் வாஷிங்டனில் தொடர்ச்சியாக முகாமிட்டு இன்னமும் அமெரிக்க வணிக அமைச்சக உயர் அதிகாரிகளுடன் பேசி வரும் ஸ்ரீலங்கா குழு அங்கிருந்து இந்த பதிவு பதியப்படும் வேளை வரை 30% வரி குறைக்கப்பட்டது என்ற வகையில் எந்த ஒரு சாதகமான செய்திகளையும் கொழும்புக்கு வழங்கிக் கொள்ளவில்லை.
இதனால் இலங்கை ஏற்றுமதியாளர்களின் நெஞ்சங்கள், குறிப்பாக ஆடை ஏற்றுமதியாளர்களின் நெஞ்சங்கள் குழப்பத்தில் படபடக்க தலைப்படுகின்றன. ஏனெனில் தமக்குரிய போட்டி நாடுகள் ஏற்கனவே ட்ரம்பிடம் சலுகைகளை பெற்றிருப்பதால் அவர்களை பொறுத்தவரை இலங்கைக்கு அறிவிக்கப்பட்ட 30% வரி என்பது மிக உயர்ந்த ஒரு வரி விதிப்பாகத்தான் உள்ளது. அமெரிக்க இறக்குமதியாளர்களை பொறுத்தவரை 30% வரியுடன் இலங்கையிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதை விட இதனை விட குறைந்த வரிகளை கொண்ட நாடுகளிலிருந்து அதே பொருட்களை இறக்குமதி செய்ய முனைப்பு காட்டுவார்கள் என்பது இலகுவான புரிதலுக்குரிய ஒரு விடயம். இதனால் இலங்கையிலிருந்து அமெரிக்கா நோக்கிய மொத்த ஏற்றுமதியில் 40% பங்களிப்புடன் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை கொண்டுள்ள ஆடை ஏற்றுமதி துறைக்கு அமெரிக்க வரி ஒரு சவாலான நிலையை உருவாக்கிக் கொள்கிறது. இலங்கையின் ஆடை ஏற்றுமதிக்காரர்களுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய ஒற்றை சந்தை என்பது இன்னொரு விடயம். எனினும் இன்னும் சில மணி நேரங்களுக்கு ஒரு நல்ல பதிலை வாஷிங்டனிலிருந்து ஸ்ரீலங்காவின் அதிகாரிகள் எதிர்பார்த்து நம்பி கைவைத்து காத்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியம் வேறு அமெரிக்காவின் 30% வரி நீடித்துக் கொண்டால் ஸ்ரீலங்காவுக்கு ஆண்டொன்றுக்கு சுமார் $3 பில்லியன் ஏற்றுமதி பாதிக்கப்படலாம் என குறிப்பிட்டு புலியை வேறு கரைத்துள்ளது வேறு விடயம். இவ்வாறான பொருளாதார சவால்களை ஸ்ரீலங்கா எதிர்கொண்டாலும் அதன் பண்டோரா பட்டியின் எதிர்மறை தாக்கங்கள் ஈழத்தமிழர்களை தொடர்ந்தும் தீண்ட தலைப்படுகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கந்தரோடை பகுதியில் பௌத்த மத்திய நிலையம் ஒன்று அமைப்பதற்கு முனையும் சில காவித்தலைகள், அதாவது பௌத்த குருமார், முன்னர் ஒரு காலத்தில் தமிழர்களிடம் தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை மறைத்து கந்தரோடையில் இருப்பது சிங்கள பௌத்தம் என்ற வகையில் இந்த முனைப்பை செய்ய நிலையில் இதற்குரிய எதிர்ப்பு வலிகாமம் பிரதேச சபையின் அமர்வில் நேற்று கடுமையாக எதிரொலித்துக் கொண்டது. கந்தரோடை பகுதியில் உள்ள பௌத்த எச்சங்களை மையப்படுத்தி அங்குள்ள பௌத்த துறவியொருவர் பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியை எடுக்க நிலையில் இந்த முயற்சியை தாம் எதிர்ப்பதாக வலிகாமம் பிரதேச சபை நேற்று ஒரு எதிர்ப்பை காட்டியுள்ளது. இதே சமகாலத்தில் தான் தமிழர்களின் மனித எச்சங்கள் புதிய புதிய துன்பியல் சாத்தியங்களுடன் சில சாத்தியப்பாடுகளை வெளிப்படுத்திக் கொள்கின்றன. கந்தரோடை பகுதியில் பௌத்த எச்சங்களை மையப்படுத்தி இந்த நகர்வுகள் இடம்பெறும் நிலையில் மனித எச்சங்களை மையப்படுத்தி chemmani யில் இவ்வாறான துன்பியல் நகர்வுகள் வருகின்றன. அந்த வகையில் சிறார் ஒருவரில் எலும்புக்கூட்டை அரவணைத்தபடி இன்னொரு புதிய எலும்புக்கூடும் chemmani யில் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு எலும்புக்கூடுகளுக்குரிய புறத்தோற்றங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை அறிய முடியாமல் விட்டாலும் ஊன் உடம்பு அற்ற அவற்றின் பிணைப்பு, அதாவது வெறும் எலும்புக்கூடுகளாக இருந்தாலும் இந்த இரண்டு எலும்புக்கூடுகளும், அதாவது சிறிய எலும்புக்கூடும் பெரிய எலும்புக்கூடும் தாய் சேய் அல்லது தந்தை மகவு என்ற பிணைப்புக்குரியதாகவே அநேகமாக இருக்கக்கூடும். இதனால் chemmani புதைகுழியின் புதிய துன்பியல் கதைகள் நீட்சி அடைகின்றன.
chemmani யில் அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை தற்போது 115 கடந்துவிட்டாலும் கொழும்பு அதிகார மையம் அல்லது தெற்கின் ஊடகங்களுக்கு இந்த புதைகுழிக்கு பின்னால் இருக்கக்கூடிய குரூர கதைகள் இல்லையென்றால் இந்த புதைகுழிக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு தன்மை தமது முற்றங்களில் இருக்கின்றது என்ற விடயத்தில் நாட்டத்தை கொள்வதை விட விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தெற்கில் குத்தகைக்கு விடப்பட்ட கதைகளில் தான் ஊடகங்களுக்கும் கொழும்பு அதிகார மையத்துக்கும் ஈர்ப்பு உள்ளதாக தெரிகின்றது. விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தெற்கில் உள்ள பாதாள உலக கும்பல்களுக்கு சிலர் குத்தகைக்கு விடப்பட்டதான விடயம் இப்போது பரபரப்பை கிளப்புகின்றது. இந்த விடயம் தொடர்பாக வவுனியா நேரிக்குளம் பகுதியில் கைது செய்யப்பட்ட 3 பேரையும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாத காலத்துக்கு தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு நீதிமன்றம் நேற்று அனுமதியை வழங்கியது. கடந்த 21ஆம் தேதி கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட விடுதலை புலிகளின் முன்னாள் போராளியொருவர் வழங்கிய தகவலை அடுத்து வவுனியாவில் 86 கைக்குண்டுகள் உட்பட்ட பெரு வெடிபொருட்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதான செய்திகள் வந்த நிலையில்தான் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 3 பேரையும் பயங்கரவாத தடை சட்டத்தில் விசாரணை செய்யுமாறு கொழும்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் முள்ளிவாய்க்கால் பேரழிவுடன் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் அவர்களின் வைப்பகத்தில் இருந்த தங்க நகைகளை கையகப்படுத்திய ராஜபக்ஷ அதிகார மையத்தின் பாதுகாப்பு செயலாளராக இருக்கும் கோட்டாபாயாவுக்கும் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்டதான கதைகளுக்கும் இடையில் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஸ்ரீலங்காவின் இந்த டெர்மினேட்டருக்கு என்னவோ விடுதலை புலிகள் மீதான போர் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்தும் தனது ஆட்சி காலத்தில் 2011 வடக்கில் காணாமலாக்கப்பட்ட லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகிய 2 மனித உரிமை ஆர்வலர்கள் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் தோன்றுவதற்கு பயமாக உள்ளதான ஒரு காரணம் நேற்றும் கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இது ஒரு விந்தை நிலைமை. ஏனென்றால் ஒரு காலத்தில் இலங்கையை தனது டெர்மினேட்டர் நகர்வுகளால் அச்சத்துக்கு உள்ளாக்கிய அதே பாதுகாப்பு செயலாளர் பின்னர் அவர் அரசு தலைவராகவும் உருமாறிக்கொண்டார். இப்போது யாழ்ப்பாணத்தில், இலங்கை தீவின் ஒரு பாகமாக உள்ள யாழ்ப்பாணத்தில் ஒரு நீதிமன்றத்தில் முன்னிலையாக அச்சமாக இருப்பதாக அவரது தரப்பில் குறிப்பிடுவது விந்தையாக இருந்தாலும் ஒருவேளை அடிமடி கனதியின் காரணமாக இவ்வாறான அச்சங்கள் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு ஏற்படுகின்றது போலும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால் நேற்று ரஷ்யாவின் கம்சட்கி தீபகற்ப கடலடியில் ஏற்பட்ட 8.8 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட பெருநிலநடுக்கம் வலிமையான நிலநடுக்கங்களில் ஒன்றாக பதிவாகி கொண்ட போதிலும் எதிர்பார்க்கப்பட்டதை போல பேரழிவு தரும் சுனாமி பேரழிவு இல்லையென்றால் ஆழி பேரழிவு பதிவாகாததால் பல நாடுகள் ஆசுவாசம் அடைந்துள்ளன. இதனால் பசிபிக் பிராந்திய கடற்கரைகளில் உள்ள அனைத்து நாடுகளும் தாம் நேற்று பிறப்பித்த சுனாமி எச்சரிக்கைகளை மீளெடுத்து மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளன. 2004ஆம் ஆண்டு இலங்கை உட்பட்ட நாடுகளை தாக்கிய பெரும் சுனாமியும் ஜப்பானில் 2011 ஏற்பட்ட பேரழிவுகரமான சுனாமியும் உலகின் சமகால வரலாற்றில் பேரழிவை ஏற்படுத்திய ஆழிப்பேரலை சம்பவங்களாகும். இதனால் தான் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து பெரும் சுனாமி ஏற்படக்கூடும் என்ற ஒரு அச்சநிலை பரவி இருந்த போதிலும் எதிர்பார்க்கப்பட்டதை விட மிக குறைவான சேதங்களை ஏற்படுத்தி இந்த சுனாமி கடந்திருக்கின்றது. ஆனால் இவ்வாறாக ஏன் இந்த சுனாமி பேரழிவை ஏற்படுத்தவில்லை என்பதற்கு அறிவியல் காரணங்களும் முன்வைக்கப்படுகின்றன. ஆழமான கடல் பரப்பில் ஏற்படும் நிலநடுக்கத்தால் உருவாகும் சுனாமி மணிக்கு சுமார் 800 கிலோமீட்டர் வேகத்தில் மிக வேகமாக பயணிக்க முடியும் என்றாலும், அதாவது சுனாமி அலைகள் பயணிக்க முடியும் என்றாலும், ஆழ்கடலில் அலைகளுக்கிடையிலான தூரம் மிக நீளமானது என்பதால் இந்த சுனாமி பேரலைகள் தரைக்கு அருகில் உள்ள ஆழமற்ற கடல் நீரில் நுழையும் போது அவற்றின் வேகம் 50 கிலோமீட்டராக சடுதியாக குறைவடைவதால் நேற்றைய சுனாமியால் பேரழிவு ஏற்படவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் நேற்று அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் உட்பட்ட நாடுகள் பெரும் அச்ச நிலையால் முன்னெச்சரிக்கைகளை எடுத்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கோடை விடுமுறை நேரத்தில் பிரித்தானிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்புகளில் நேற்று ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு 150க்கும் மேற்பட்ட விமானங்களின் பறப்பை மீளெடுக்க வைத்ததால் விமான நிறுவனங்கள் தற்போது பிரித்தானியாவின் தேசிய போக்குவரத்து சேவை மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைத்துள்ளன. குறிப்பாக அந்த நிறுவனத்தின் இல்லையென்றால் அந்த அமைப்பின் தலைமை நிர்வாகி பதவி விலக வேண்டும் என விமான நிறுவனங்கள் தற்போது அழைப்பு விடுத்துள்ளன. ரேடார் தொடர்பான சிக்கல்களால் இந்த தொழில்நுட்ப சிக்கல் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நேற்று மாலையில் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆயினும் சொற்ப நேரத்துக்கு பின்னர் நிலைமை வழமைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் 2023ஆம் ஆண்டிலும் இதே போன்ற சிக்கல்கள் ஏற்பட்டு பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்திய நிலையில் அவ்வாறான சிக்கல்களில் இருந்து இந்த அமைப்பு, அதாவது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பு படிப்பினைகளை எதனையும் பெறவில்லை என்பதால் அந்த அமைப்பின் பொறுப்பாளர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என விமான நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் புதிய தலையீடாக மாறியுள்ளது. கோடை விடுமுறைக்கு பல குடும்பங்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்ல காத்திருந்த நிலையில் இந்த குளறுபடிகளால் பல விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்டதால் விடுமுறைக்கு செல்ல விமான நிலையங்களில் காத்திருந்த குடும்பங்கள் பெரும் அவல நிலைக்கு உள்ளாகியமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.